இதெல்லாம் இதில் என்னுடைய கண்டுபிடிப்பு இதெல்லாம்.
செந்தாமரை ஒரே
ஆ ஓ சரி சரி.
தெரியுமா?
இல்ல இல்ல, இப்பதான் இன்டர்வியூ ஆனாரு.
இனி எனக்கு தெரியாது.
ஆஹா,
மிகப்பெரிய தமிழறிஞர், சூப்பரான தமிழறிஞர்.
அதான் சொன்னாங்க, பார்த்தாலே தெரியுது. ஓடாமையே.
அவருடைய இயற்பெயர் வந்து இஸ்மாயில், புரியுதா? அவரு இனியன் ஆயிட்டார், தமிழ் இனியன் ஆயிட்டார்.
அது 30 வருஷத்துக்கு முன்னாண்டு.
எனக்கு உளுந்தூர்பேட்டையில ஆக்சுவலி அவர் வந்து நௌஷாத் ஏகலைவன் பேர்.
ஆ ம் ஆ
அவரு தமிழ் மரபு கவிஞர். எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு.
நீ இங்க வேற, அதாவது வீரமாமுனிவர்ல இருந்து உமரப்புலவர் இருந்து
ஆ
ஆமாமா, எல்லாருமே வந்து அங்கிருந்து வந்தவங்க தான்.
இவங்க வந்து தமிழறிஞர்கள், அவங்க தான் தமிழுக்கு நிறைய செஞ்சிருக்காங்க.
எப்பொருள் யார் யாருக்கு ஏற்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இல்லையா? நான் ஒரு குறள் சொல்லலாம்னு நினச்சேன், அவங்களுக்கு சொல்லிடுறேன். அது மட்டும் சொல்லியிருந்தேன். பெருமைங்கிற அதிகாரத்தில் பெண்களுக்கு மட்டுமே திருவள்ளுவர் தனியாக எழுதியிருக்காரு, ஆண்களை பற்றி சொல்லவே இல்லை அவர்.
நான் ஒன்று சொல்லிட்டான்.
ஒரு ஆ ஆ
அவர் ஒரே ஒரு குறளை வந்து
திருவள்ளுவர் வந்து
ஆ
ஆய்வு பண்ணி ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் சென்டர் வச்சிருக்காரு.
திருவள்ளுவர் வந்து திருக்குறள் மட்டும்தான் எழுதல,
ஒரு குறளுக்காக
ம் ம்
அவர் வாழ்வியலை பத்தி நிறைய
வாழ்க்கையை செலவழிச்ச
இருக்காரு.
எழுதியிருக்கிறாரு. அதான்
அந்த அந்த குறள் வந்து ஒருமை மகளிர் சொல்லி முடிச்சிடறேன். ஒருமை மகளிரே போல பெருமை. ஒருமை ஆண்களை பார்த்து சொல்கிறாரு. ஆண்களுக்கு வந்து யார் சான்றுன்னு கேட்டிங்கன்னா பெண்கள் தான் சான்றுங்கிறாரு. ஒருமை மகளிரே போல பெருமை தன்னைத்தான் கொண்டு ஒழுகில் உண்டுங்கிறாரு. அப்போ அந்த ஸ்ட்ராங்கு, இந்த மைண்டு பவர் அவங்ககிட்ட தான் இருக்குது. அவங்கள பார்த்து ஒழுக்கத்துக்கு கற்றுக்கிடாங்கிறாரு. ஆண்களுக்கு எங்கேயுமே சொல்லவே இல்லை.
நிறைய பேசணும், வாய்ப்பு பேசலாம்.
ரொம்ப நன்றிங்க.
மேடம் வந்து சென்னையில்
ம்.
ஆ, சென்னை.
என் பொண்ணு காவல்துறை தான்.
இவங்க பொண்ணும் பாத்தீங்களா? ரொம்ப சந்தோஷம். எங்க இருக்காங்க?
முதல்ல இங்கே ஒரு கிராமத்தில் இருக்கா, வெள்ளூர் எஸ்பியா இருக்கா.
உங்க பேச்செல்லாம் இல்ல, நல்ல மெல்லி பேச்சு.
முதல் ஜெகசியமாக இருக்கும்போது கோர்ஸ் செய்ய ஆரம்பிச்சேன்.
பேரு?
தூங்குவது
ஆமா, ஈரோடு இல்ல, அவங்க அதுக்கப்புறம் வந்துட்டாங்க.
பேரள ஈரோடு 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 தாமா.
தெரியல, ஏன்னா நான் அங்க இருந்தேன். இல்ல இல்ல, நான்
அவர் துணைவியார் தானே? ஐயாவுடைய துணைவியார் தானே? செந்தாமரோட அம்மா தானே? சரி, மகிழ்ச்சி.
ஆமா, என்ன மாதிரி
ஆமா ஆமா, இல்ல இல்ல,
தேடி வந்து உங்களை படம் எடுத்தேன். ஐயா அம்மா யாருங்கன்னா பார்த்தது இல்லை. அப்பா ஐயாவை பார்த்துருக்குறோம் 30 25 வருஷத்துக்கு முன்னாடி 78.
அவளும் மறந்துருக்கேன்.
நான் கோபிச்சி சத்தியிலும் இருப்பேன், கெம்நாயக் மட்டிலும் இருப்பேன், கெம்நாயக் மட்டிலும் இருப்பேன், கோபிலும் இருப்பேன். நான் ஒரு ஆராய்ச்சி மையம் வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஆ சரி தலைவா, தலைவா போ போ தலைவா, போ தலைவா. ஆ
கோவை தெரியுமா?
ஆமா, நாங்கெல்லாம் ஒன்னாதான் சிஎம் செக்ரட்டரி. தெரியும் அவங்க நல்லா. கேட்டு பாருங்க, என் பேர் சுஜாதேவின்னு சொல்லுங்க. ஓகே, ஆ thanks.
ரொம்ப மகிழ்ச்சி.
அருமையான பேச்சுமா உங்களுது. நான் என்னுடைய ஆராய்ச்சியில் ஒரு நிமிஷம் பார்த்துருங்க. இது என்னோடய ஆராய்ச்சி இதெல்லாம்.
நண்பர், அதாவது இவர் வந்து 23 வருஷம் உணவு இல்லாம யோகி, அதாவது சித்தர்
ஆ அட்வான்ஸ்டு சயின்ஸ் இதெல்லாம் வந்து அட்வான்ஸ்டு சயின்ஸ்.
பட்டம் வாங்கியிருக்கார்.
23 வருஷம் சாப்பாடு இல்லாம.
23 வருஷமா
25 ஆண்டுகள் உணவில்லாமல் இருக்கிறது எப்படிங்கிறத சயின்ஸு. புத்தகம் போட்டாச்சு, புத்தகம் போட்டு போயிட்டு இருக்கு பாருங்க.
எப்படிதான் இருந்தீங்க?
ஆமாம், இப்போ
அதுக்கு அடிப்படை என்ன கேளுங்க.
261, 941, 942.
என்ன வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்கு 66.
ரொம்ப ஆக்டிவா இருக்கீங்களே.
ஆக்டிவா 100 வயசு இப்படி தான் இருப்பேன்.
சாப்பிடுறது கிடையாது.
40 வயசு மாதிரி தான் இருக்கிறாரு.
அதான் சொல்றேன், ஆக்டிவா
66, இன்னும் 3 வருஷம் போனால் 70.
70 ஏன் எப்படிங்க?
70, 26 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு கிராஸ் பண்ணுவேன்.
மேடம்?
ஒரு மணி நேரத்தில் 26 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுவேன்.
பரவாயில்ல, நீங்க எல்லாம் தெய்வம்.
அப்படியெல்லாம் இல்லை, நம்ம சயின்ஸ் விட்டுட்டோம், நம்ம சயின்ஸ் விட்டாச்சு.
ஃபீல்டை எடுத்து அதை ஆய்வு மையமாக வச்சு அங்கே வச்சு ஆராய்ச்சி பண்ணி ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து
வெரி குட்.
இப்போ என்னுடைய இதெல்லாம் பாரு, என்னோட வெளிநாட்டு மாணவர்கள் இதெல்லாம். இப்போ இது என்னுடைய பொண்ணு.
இங்க நீங்க என்ன இது பண்ணி?
நான் குவாண்டம் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா குவாண்டம் தெர்மோடைனமிக்கல் ஆட்டம். இப்போ வந்து ஐன்ஸ்டீன் தியரி எப்படி முறியடிக்கிறதா என்ற கொள்கை.
இவர் லேபுக்கு போய் பாருங்க, டைம்
அந்த அந்த ஒரு கண்டிப்பா இது.
இல்லை ஏன் நீங்கள் வந்து பாருங்கள் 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 பாருங்கள்.